எனக்கு வந்து ஆண் குலதெய்வம் இருக்கு, ஒரு சில பேருக்கு பெண் குலதெய்வம் இருக்கு. இந்த ஆண் குலதெய்வத்தையும் பெண் குலதெய்வத்தையும் எப்படி வழிபடணும்?
பொதுப்படையா ஆண் தெய்வம் அப்படிங்கிறது வந்து யார் அப்படின்னா தந்தை போன்றவர். தந்தைக்கு அதிபதி யார் என்றால் சூரியன். அமாவாசை தினத்தன்று தாய்க்கு உரிய கிரகம் யார் என்றால் சந்திரன். இன்னைக்கு ஒரு சிலர் வந்து டெய்லியும் கூட சாமி கும்பிடுறவங்க உண்டு. ஒரு சிலர் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா தான் கும்பிடக்கூடிய நிலை உண்டு. காலையில் எந்திரிச்சு அந்த அமாவாசை தினத்தன்னைக்கு ஒரு காகத்துக்கு வைங்க. காகம் என்பது சனி பகவான், சனி என்பது கர்மா. முன்னோர்களுடைய கர்மாவை பூரா கழிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற ஒரே மனிதர் அவர்தான். சாமி கருப்பணசாமி சுருட்டு கேட்பார். வருடத்திற்கு ஒரு முறையாவதும் குடும்ப சகிதமாக சென்று ஒரு லக்னத்துக்கு ஏறத்தாழ 2 மணி நேரம் அந்த குலதெய்வத்துக்கு நம்ம பெரியவங்க என்ன செஞ்சாங்களோ அதை செய்து கும்பிட்டால் தான் பலன் தரும். இதை மாத்தி கும்பிட்டா.
Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மாநில பாரம்பரிய வள்ளுவர் குல சங்க ஜோதிட பேராசிரியர் திருப்பூர்ல இருந்து டாக்டர் திரு KV Ravichandra அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. அவர்கிட்ட ஜோதிடம் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் பேசி தெரிஞ்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
மறுபடியும் ஒரு இன்னொரு பதிவில் நம்ம உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப பெரும் மகிழ்ச்சி சார். தொடர்ந்து வந்துட்டு ஒரு சில டவுட்ஸ் சார். இதுக்கு முன்னால் நம்ம குலதெய்வத்தை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருந்ததுனால மக்கள் நிறைய பேர் கொஞ்சம் கன்ஃபியூஸ்டான ஒரு நிலைமையில இருக்காங்க. என்ன அப்படின்னா, எனக்கு வந்து ஆண் குலதெய்வம் இருக்கு, ஒரு சில பேருக்கு பெண் குலதெய்வம் இருக்கு. அந்த ஆண் குலதெய்வத்தையும் பெண் குலதெய்வத்தையும் எப்படி வழிபடணும், இது ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் என்ன அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் சொல்லுங்க.
பொதுவாக நேயர்கள் இந்த காணொளி காட்சியின் வாயிலாக Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் கேட்டிருக்கக்கூடிய இந்த கேள்விக்கு அந்த இறைவனே பதில் சொல்லுமாறு அந்த இறைவனிடத்தில் வேண்டி பணிந்து வணங்கி அடியேனுடைய கருத்தை வைக்கின்றேன். பாருங்க, பொதுப்படையா ஆண் தெய்வம் அப்படிங்கிறது வந்து யார் அப்படின்னா தந்தை போன்றவர்.
ஓகே, தந்தை போன்றது.
ஆண் தெய்வம்னா தந்தை போன்றவர். தந்தைக்கு அதிபதி யார் என்றால் சூரியன். அப்ப சூரியனுக்கு உரிய நிலை என்னவென்றால் அமாவாசை. அப்போ ஒரு ஆண் தெய்வத்தை கும்பிடுகின்ற காலம் அமாவாசை தினத்தன்று கும்பிடுவது பலம் சேர்க்கும். இரண்டாவது, ஒரு பெண் என்றால் அது தாய் போன்றவர். பெண் என்றால் தாய் போன்றவர். அப்போ தாய்க்கு உரிய கிரகம் யார் என்றால் சந்திரன். அப்ப சந்திரனுக்கு உரிய நிலை என்னவென்றால் பௌர்ணமி.
பௌர்ணமி.
புரியுதுங்களா? இங்க இன்னொரு விஷயம் பாருங்க. அப்போ பௌர்ணமி என்றைக்கு பெண்ணினுடைய பெண் தெய்வங்களை போய் வணங்கினாங்கன்னா அவங்களுக்கு பலம் கொடுக்கும். இப்போ நீங்கள் இந்த இடத்துல இன்னொன்று கேட்கலாம். இப்போ ஆண் தெய்வம் இருக்குது, பெண் தெய்வம் இருக்குது, இது எப்படி நான் கும்பிடுறது அப்படின்னு கேட்கலாம். அமாவாசையும் பௌர்ணமியும் வணங்க வேண்டும்.
பௌர்ணமியும்.
அப்போ நீங்கள் இன்னொன்று கேட்கலாம், பாருங்க, அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் கும்பிடலான்னு உட்கார்ந்து ஜோதிடர்களாக இருந்து சொல்லிவிட்டு சென்று விடுகிறீர்கள். நாங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ண முடியும்ல. இன்னைக்கு ஒரு சிலர் வந்து டெய்லியும் கூட சாமி கும்பிட்றவங்க உண்டு, ஒரு சிலர் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா தான் கும்பிடக்கூடிய நிலை உண்டு. நீங்கள் மாசத்துல 2 தடவை கும்பிட சொன்னால் முடியாது இல்லையா? ஒன்றும் வேண்டாம். இறைவனை நினைத்து அமாவாசை என்று பௌர்ணமி அன்றைக்கு நீங்கள் ஒரு அன்னம் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு, நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவை காலையில் எந்திரிச்சு அந்த அமாவாசை தினத்தன்னைக்கு ஒரு காகத்துக்கு வைங்க. அதே மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு காகத்து வைங்க. இந்த நீங்கள் வீட்டில இருந்தே நீங்கள் செஞ்சாலே போதும். காகம் என்பது சனி பகவான், சனி என்பது கர்மா. முன்னோர்களுடைய கர்மாவை பூரா கழிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற ஒரே மனிதர் அவர் தான் வச்சுக்கல. அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா எதார்த்தம், அவர் நீதி தேவதை, சனி பகவான் நீதிமான்.
நீதிதே
ஆக இது செஞ்சாலே போதும். இதுதான் ஆண் பெண் தெய்வத்துக்குரிய நிலை. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், ஒரு பெண் தெய்வத்தை கும்பிடுகின்ற பொழுது தாயிடம், ஒரு குழந்தை தன் தாயிடம் எப்படி பேசு?
ரொம்ப அன்பா,
பாசமாக பேசு, உரிமையாக பேசு, கோவிச்சும் பேசு, ஒன்று வேணுங்கிறத முறையில் பேசு. சில குடும்பத்தில் ஒரு குழந்தை அப்பா கூட பாசமாக இருக்கு, ஒரு குழந்தை அம்மா கூட பாசமாக இருக்கு. பெரும்பாலான நிலையில் பெண் குழந்தை பூரா அப்பா மேலே பாசமாக இருப்பாங்க, ஆண் குழந்தை பூரா அம்மா மேலே பாசமாக இருப்பாங்க. இது பெரும்பாலான குடும்பங்கள் இருக்குது. சில குடும்பங்களில் இந்த நிலை மாறுபட்டும் வரும். ஆனால் முறை என்னவென்றால், தந்தை என்பவர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரியவர். பஞ்சபாண்டவர்கள் புராணத்தில் தந்தை என்பது வானத்திற்கு மேலானவர் என்பது. வானத்தை விட எங்க அப்பா யாரு அப்படின்னா இந்த வானத்தை காட்டிலும் பெரியவர் அவரு அப்படின்னு சொன்னது.
ஓகே,
அதே வகையில் இது தாய் என்பது என்னன்னா, அது மாதிரி ஒரு தாய் தான் ஃபர்ஸ்ட் கோயில். அப்போ தாய் எல்லா வகையிலையும் அன்பை செலுத்தக்கூடியவர் தாய். இந்த உலகத்தை காட்டிலும் பெருசு தாய் அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்போ தாய்கிட்ட அன்பா போய் வேண்ட எப்படி போகிறோமோ அதே மாதிரி குலதெய்வத்துக்கிட்ட போய் அன்பான முறையில், பாசமான முறையில். அப்போ பெண் தெய்வத்துக்கு போகிறீங்க, நீங்கள் போகிற போது சும்மா போகலாமா?
கண்டிப்பா வெறும் கை வீசிட்டு போகக்கூடாது.
இப்போ ஒரு பொண்ணை பார்க்க போகிறோம் வச்சுக்கல, சும்மா மட்டும் பார்த்துட்டு வந்தீங்கன்னா எப்படி இருக்கு? ஒரு காதலராக இருந்தால் ஒரு ரோஜா பூ கொடுக்குறாரு, அல்லது ஒரு சாக்லேட் வாங்கி கொடுக்குறாரு. ஒரு கணவன் மனைவியாக இருந்தால் அந்த அம்மாளுக்கு என்ன பிடிச்சதோ வாங்கி கொடுக்குறாரு. ஒரு தாயாக இருந்தால் அதுக்கு ஒன்று செய்யணும். எந்த பெண்ணாக இருந்தாலும் ஒரு எதிர்பார்ப்பை வைத்திருக்கும். வர்றவங்க ஏதாவது வாங்கி கொடுத்தா திருப்தியாக இருக்கு. அது நம்மை படைத்த குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்தாலும் அதையும் எதிர்பார்க்கும். இப்ப இங்கிருந்து நீங்கள் போகிறீங்க, ஒரு மஞ்சள் குங்குமம் வாங்கி வச்சு சாமி கிட்ட வச்சு கும்பிட்டு வாங்கினீங்கன்னா அதை ஏற்றுக்கும்.
ஓகே.
அதே அந்த சாமிக்கு ஒரு புடவை, வளையல், சில பக்கம் வளையல் வச்சு கும்பிடுவாங்க, வளையல், புடவை, ஒரு இனிப்பு, ஒரு 2 லட்டு, இதெல்லாம் நீங்கள் கொண்டு வச்சு சாமிகிட்ட கொண்டு ஒரு இனிப்பு வகை, கார வகை, கனி வகை எல்லாம் ஒரு சின்ன ஒரு சிம்பிளாக வாங்குங்க, நீங்கள் சாப்பிட்ற அளவுக்கு வாங்குங்க.
ம்.
எல்லாம் ஒரு தட்டத்தில் வச்சு கொண்டு போய் சாமிகிட்ட, குலதெய்வத்தை சாமிகிட்ட போய் கும்பிட்டு வந்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். அந்த சாமி அதை பரிபூரணமாக ஏற்றுக்கொண்டோம். இப்போ ஆண் தெய்வத்திட்ட போகிறோம்.
ஓகே.
அங்கே போனால் மாலை, மரியாதை, வேஷ்டி. பெண் தெய்வம்னா சீலை, சீலை வாங்கி போகணும். ஆண் தெய்வம்னா வேஷ்டி. இதையெல்லாம் கொண்டு போய் வச்சு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா நல்லது. வருடத்திற்கு ஒரு முறையாவதும் குடும்ப சகிதமாக சென்று ஒரு லக்னத்துக்கு ஏறத்தாழ 2 மணி நேரம், 2 மணி நேரம் குறைந்தபட்சம் 2 மணி நேரமாக தான் அங்கே இருக்கணும்.
ம். இதை தான் சார் கேட்டுட்டு இருக்கோம்.
இருந்து கும்பிட்டா நல்லா இருக்கு.
ம்.
இதுதான் ஆண் தெய்வ பெண் தெய்வ வழிபாடு.
ஓகே.
சரிங்களா?
இல்லை, பெண் தெய்வத்துக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் கொண்டு போகணும், ஆண் தெய்வத்துக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் கொண்டு போகணும்னு சொன்னீங்க.
சரி.
இப்போ என்னன்னா, பொதுவாக குலதெய்வத்துக்கு வந்துட்டு எல்லாருக்கும் ஒரு ஒரு மாதிரியான குலதெய்வம் உண்டு.
ஆமாம்.
சில பேருக்கு வந்து கருப்பண்ண சாமி இருக்கு, சில பேருக்கு இங்கே சென்னையிலேயே கூட பாடிகார்டு முனீஸ்வரன் இருக்கு.
ம்
அங்கே வந்து சுருட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் வச்சு படைச்சி வழிபடுவாங்க. ஒரு சில பேருக்கு வந்துட்டு சைவமா இருக்கிற குலதெய்வம் உண்டு.
ம்
அவங்களுக்கு இப்போ மாறுபட்டு இப்போ அசைவமா இருக்கிற குலதெய்வத்துக்கு எடுத்துக்காட்டா இதை பத்தி பேசினா மக்கள் புரியும் அப்படின்றதுக்காக, இப்போ அசைவமா இருக்கிற குலதெய்வத்துக்கு நம்ம எதுவுமே அசைவமா செய்யாம ஒரு சைவமா பூஜை மட்டும் பண்ணிட்டு வர்றது, அந்த குலதெய்வம் அதை ஏத்துக்குமா?
ம் ம்
நமக்கு எந்த அளவுக்கு அது பலமா இருக்கும்?
இது நல்லா தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு கருத்து, அனைவருக்கும் முக்கியமான விஷயம். பாருங்க, இந்த சைவம் அசைவம் அப்படின்னா, இப்போ நான் அசைவம் தான் ஒருத்தர் சாப்பிட்றாருன்னா, நீங்கள் அவருக்கு சைவத்தை சாப்பிட சொன்னீங்கன்னா அவர் ஏற்றுக்குவாரா?
ஏத்துக்க மாட்டாங்க.
சரி, ஏற்றுட்டு போறாரு. சைவம் சாப்பிட்றாரு ஒருத்தர், அவர்கிட்ட கொண்டு போய் நீங்கள் அசைவத்தை சாப்பிட சொன்னால் சாப்பிடுவாரா?
இல்ல.
கண்டிப்பாக சாப்பிட மாட்டார். புரியுதுங்களா? அதே மாதிரி நம்ம குலதெய்வம் படையலில் என்ன பிடிக்குதோ, அது கறி சாப்பிட்டாலும் சரி, மீன் சாப்பிட்டாலும் சரி, சைவம் சாப்பிட்டாலும் சரி, தேங்காய் பழத்தை கேட்டாலும் சரி, என்ன உங்களுக்கு பிடிக்குமோ அந்த குலதெய்வத்துக்கு நம்ம பெரியவங்க என்ன செஞ்சாங்களோ அதை செய்து கும்பிட்டால்தான் பலன் தரும்.
ம். ஓகே. ஓகே.
புரியுதுங்களா? அதே வேணும் சாமி சைவ படையல்னா அதுக்கு சைவ படையல் போட்டு தான் கும்பிடணும். இதை மாற்றி கும்பிட்டா கண்டிப்பாக பலன் தராது, கட்டாயமாக பலன் தராது.
ம். கண்டிப்பா பலன் தராது. ஓகே.
நான் சைவம் தான், நான் சைவத்துக்கு மாறிட்டேன், நான் குலதெய்வத்துக்கு அசைவமெல்லாம் படைக்க மாட்டேன், நீ சாப்பிட வேண்டாம்.
ம். ம்.
யாரோ அண்ணன் தம்பி பங்காளி ஆளும்பாலும் எதை செஞ்சாங்கன்னா அதுக்கு ஒரு உதவியை செஞ்சு நீ என்னமோ பண்ணிக்கோ அப்படி சொல்லலாம்.
ஓகே.
செய்யலாம் இல்லையா? அப்படி செய்யலாம். இல்லை ஒரு கோயிலில் ஒரு வருஷத்துக்கு ஒருக்க ஒரு கெடா வெட்டுறாங்கன்னா, இந்தப்பா நான் ஒரு தொகையை கொடுத்துட்றேன், நீங்கள் என்னமோ செஞ்சுக்கங்க அப்படி சொல்லிட்டு வரலாம் இல்லையா? இப்படி செஞ்சுட்டு கூட அவர் விலகி இருந்துக்கலாம். ஆனால் அசைவ படையலுக்குரிய தெய்வம். அந்த சாமிக்கு பிடிச்சதே வேணும். இது மட்டும் இல்லைங்க, அசைவம் மட்டும் இல்லை, சாமி கருப்பணசாமி சுருட்டு கேட்பார்.
ம்.
ஒரு பக்கம் அந்த சாராயை வச்சு கும்பிடுவாங்க, சுருட்டு வச்சு கும்பிடுவாங்க.
ஆமாம் சார், அதுதான்.
இதெல்லாம் கிராமப்புறங்கள்ல இன்றைக்கும் இருந்துச்சு. நாய் வாகனத்தை வச்சு கும்பிடுவாங்க, குதிரை வாகனத்தை வச்சு கும்பிடுவாங்க, பசு வாகனத்தை வச்சு கும்பிடுவாங்க.
ம். ம். ஓகே.
என்னுடைய பண்டம் பாடி வாகனம் இதெல்லாம் கெட்டு போயிடக்கூடாதுங்கிற ஒரு நிலை இருக்கும். அப்போ இது எல்லாமே ஒரு முறைகளை சொல்லியிருக்கிறார்கள். ஆக நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இதுல எந்த வகையிலையும் அந்த படையில நம்ம மாற்றக்கூடாது அப்படிங்கிறதான்.
ஓகே. ஸோ நம்ம முன்னோர்கள் நம்மளோட குலதெய்வத்துக்கு என்ன படைச்சாங்களோ அதை செய்யணும்.
என்ன செஞ்சாங்களோ அதை செய்யணும், மாற்றக்கூடாது. மாற்றினா அதுக்கு உரிய பலன் உறுதியாக கிடைப்பதில்லை. அப்படியெல்லாம் மாற்றித்தா இந்த அந்த அவனுடைய வைப்ரேஷன் முறையான ஒரு ஈர்ப்பு சக்தி கிடைக்கிறதில்லை.
ம்.
அப்புறம் பாருங்க, ஒரு கல்யாணம், ஒரு செவ்வாய் தோசை இருக்குது, ராகு தோசை இருக்குது, என்ன ஒரு தார தோசை இருக்குது, எல்லா தோஷத்துக்கும் நீங்கள் பரிகாரம் செய்யுங்க, செய்யறோம்.
ஓகே. ஆ.
அது நம்ம குலதெய்வம் அசைவ தெய்வமாக இருந்தால் இவர் சைவத்தில் போய் ஒரு பூஜையை செஞ்சால் அது நடக்காது.
ம். ஓ, எடுத்துக்காட்டு எடுத்துக்காட்டு ஏதாச்சும் சொல்ல முடியும்?
ஆமா, எடுத்துக்காட்டுன்னு நீங்கள் ஒன்றும் இல்லைங்க. ஒரு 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 பொண்ணுக்கு வந்து கடுமையான மாங்கல்ய தோஷம் இருக்குது, ஒரு பரிகாரம் பண்ணணும்னு ஒரு ஜோதிடர் சொல்கிறாரு.
ம்.
அவர் ஒரு ஜோசியருங்க, 4-5-6 ஜோசியர்கிட்ட கூட போய் பரிகாரம் செய்கிறாரு. அது அந்த பெண்ணினுடைய கர்மா, அது வேற. ஆனால் அந்த பெண்ணுக்கு நடக்கலை. எங்கள் கிட்ட வர்றாங்க, நாங்கள் அசைவ பூஜையில் அந்த சாமி வந்து கிடா வெட்டுற சாமி, ஒரு கிடாயை வெட்டி ஒரு அசைவ பூஜை ஒன்று பண்ணி அந்த குழந்தைக்கு உண்டான பூஜை பண்ணுறோம்.
ம்.
ஆட்டோமேட்டிக்காக அந்த பொண்ணுக்கு வந்து நல்ல வாழ்க்கை, நல்ல நிலை அமைகிறது.
ஓகே.
அமைந்தது. இன்னைக்கு நான் நல்லா இருக்கிறாங்க. அப்போது இது என்ன காரணம்னா, இப்போ ஒரு சைவத்தை மட்டும் வணங்க சாப்பிட்டு இருக்கிறவங்க கிட்ட போய் அசைவ பூஜை, சைவத்தை மட்டும் சொல்கிற ஜோசியார் இருக்கிறாங்க, சைவ பூஜை மட்டும் பண்ணுற ஜோசியார், அவங்ககிட்ட கொண்டு போய் நீங்கள் அசைவ பூஜை சொன்னீங்கன்னா செய்வாரா?
ம். ஓகே.
அவர் கணபதி ஹோமம், காயத்ரி ஹோமம், சஷ்டி ஹோமம், சத்ரு சம்ஹார ஹோமம் இப்படி போயிட்டு இருப்பார். இங்கே அவர் குலதெய்வமே எங்கே இருக்கு?
அசைவம்.
இப்போ நீங்கள் நல்லா பாருங்க, ஒருத்தர் ஒரு கல்யாணம் வைக்கிறாங்க அந்த காலத்தில். இப்போ அது சைவ விருந்து போடுறாங்க.
ம்.
கல்யாணம் முடிச்சு 4 நாள் கழிச்சு அசைவ விருந்து போடுவாங்க.
அசைவம்.
அது யார் போச்சே? குலதெய்வம் போச்சே. ஒரு சீர் பண்ணுறாங்க, சீர் பண்ணி முடிச்சது 4 நாள் கழிச்சு இந்த அசைவ விருந்து வைக்கிறாங்க.
ம். அசைவம்.
அது குலதெய்வ போச்சே.
ஓகே.
மனிதன் இறந்து விடுகிறார், கருப்பெல்லாம் செய்கிறாங்க.
ஓகே.
அப்படி செஞ்சு முடிச்சுட்டு 4 நாள் கழிச்சு கூப்பிட்டு அந்த கறி விருந்து போடுவாங்க.
ம்.
இந்த ஆத்மா குலதெய்வத்திடத்தில் இருக்கிறது, அந்த ஆத்மாவுக்குரிய பூஜையை நான் செய்கிறேன் என்று அதனுடைய பொருள்.
அதோட அர்த்தம் தான்.
அப்போ இங்க நம்ம சைவத்தை அசைவத்தை மாத்தலாமா?
மாற்றவே கூடாது.
மாற்றக்கூடாது அப்படிங்கிறது விதி.
ஓகே, புரியுது சார்.
சரிங்களா?
இப்போ இறப்புன்னு எடுத்த உடனே ஒன்று தோணுச்சு.
ஒரு சில வீட்டில் வந்துட்டு, ஒரு சில வீட்டில் இல்லை, பெரும்பாலும் எல்லாரோட வீட்லேயும் வந்துட்டு இறப்பு நடந்தா குலதெய்வத்துக்கு வந்துட்டு வேண்டுதல் வச்சா பண்ணாதீங்க, குலதெய்வத்துக்கிட்ட வந்து அந்த கோயிலுக்கு வந்துட்டு ஒரு வருஷத்துக்கு போகாதீங்க, அது நெருங்கிய சொந்தக்காரர்கள் தான், குறிப்பாக கணவரோட வீட்டு சைடில் வந்து யாராச்சும் இறந்தாங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? குலதெய்வத்தோட அருள் எப்பவுமே இருக்கணும் ஒரு மனுஷனுக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ ஒரு வருஷத்துக்கு அவங்க குலதெய்வத்தையே பார்க்கல அப்படின்னா அந்த குலதெய்வம் அவங்களுக்கு எப்படி பலமாக இருக்கும்? சப்போர்ட் பண்ணுமா பண்ணாதா, இல்லை எப்படி அது வேலை செய்யும்?
நீங்கள் சொல்லுவது கேட்கின்ற கேள்வி இன்றைக்கு ஒரு ஜோதிடத்தினுடைய சில பேர் அப்படி சொல்கிறாங்க, எல்லாத்தையும் நம்ம அப்படி சொல்ல முடியாது.
புரியுது.
ஆனால் உண்மை அதல்ல.
ம்.
இப்போ ஒரு 5 பேர் அண்ணன் தம்பி இருக்கிறாங்க, 5 பேருக்கு வயசாகுது.
ம். ம்.
யாராவது ஒரு அவங்க வீட்டில் ஒரு கர்மா நடந்துக்கிட்டே இருக்கு. ஒரு வருஷம் கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுன்னா 25 வருஷம் கோயிலுக்குள்ளே போக முடியாது.
ம். புரியுது.
புரியுதுங்களா?
அதுதான் சார் கேள்வி.
அப்போ அது உண்மை அல்ல.
உண்மை இல்லை.
முதல் அது உண்மை அல்ல. சோதிட சாஸ்திரத்திலேயே வீடு அடைப்புக்கு உரிய தோஷம் என்பது 6 மாசம்னு சொல்லுது.
ஓ.
அந்த 6 மாசம் அடைப்பு தோஷம் கூட தனுஷ்டா பஞ்சமி என்கின்ற நட்சத்திரம், தனுஷ்டா பஞ்சமி நட்சத்திரம் வந்து வீடு அடைக்கக்கூடிய நட்சத்திரங்களும் ஒன்றாக இணைந்தால் தான் அந்த 2 மாதம் 4 மாதம் 3 மாதம் 6 மாதம் அடைக்கணும் அப்படிங்கிற விதி இருக்குது.
ம்.
சும்மா வெறும் நட்சத்திரம் மட்டும் வந்தால் வீடு அடைக்கிறதுன்னு சொல்றது அல்ல.
ஓகே.
இது ஒரு நிலை இருக்க, அதே அப்படியே எல்லாரும் வச்சுக்கோங்க, வீடு அடைக்கிற மாசமாவே 6 மாதம்னு வச்சுன்னா 6 மாதத்துக்கு மேலே சொல்லியே.
சரி.
அப்புறம் குலதெய்வத்து கோயிலுக்கு மட்டும் ஒரு வருஷம் போகக்கூடாதுன்னா அது என்ன அர்த்தம்? பொதுவாக குலதெய்வத்து கோயிலுக்கு ஏன் போகக்கூடாது என்று சொன்னார்கள் என்றால், உடனே போகாதீங்கன்னு அந்த காலத்தில் பொதுவாகவே எந்த கோயிலுக்கு போக வேண்டாம்னு ஏன் சொன்னாங்கன்னா, இறந்த வீடு துக்க வீடு.
ம்.
அந்த காலமெல்லாம் யாத்திரை கோயில் வந்து நாம் நினச்ச மாதிரி கார் எடுத்துகிட்டு போயிட முடியாது.
ஈஸியாக போக முடியாது.
அன்னைக்கெல்லாம் நடந்து தான் போகணும். இவர் குடும்பத்தெல்லாம் விட்டு போட்டு சாமி கும்பிட்ற மனசு சரியில்லை சாமி கும்பிட்றேன்னு இவர் வீட்டுக்கு ஒரு மாதம் யாத்திரை போயிட்டு என்ன பண்ணுறது? அப்போ என்ன பண்ணாங்கன்னா நிறுத்தினாங்க. இல்லை இதெல்லாம் ஆகாது, ஏய் 6 மாதம் கோயிலுக்கு போகாத, அப்படி போனால் அது தப்பப்பா, அந்த மாதிரி நீ செய்ய வேண்டாம் அப்படின்னு தடுக்குவதற்காக சொன்ன விதி.
ம்.
சரிங்களா?
ஓகே.
ஆனால் அது நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களில் அதில் சரியான ஒரு நிலைப்பாட்டுக்கு வராது. தாராளமாக கோயிலுக்கு போகலாம், குலதெய்வத்தை அனுதினமும் கும்பிடலாம்.
ம்.
நாம் பொதுவாக 2-3 மாதம் ஒரு தீட்டை கடைப்பிடிக்கிறதுக்காக அதிகபட்சம் 1 மாதம் எடுத்தாலே போதும், ரொம்ப அதிகம் எடுத்தால் 3 மாதம் எடுத்தால் போதும்.
ஓகே. 3 மாதம்.
தீட்டுங்கிறது ஒன்று இருந்தால் அது அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க இருந்தால் 6 மாதம், 6 மாதம் தீட்டு இருந்தால் தான், இல்லைன்னா அதை பற்றி எல்லாம் பிரச்சனை இல்லை.
ம். ம். ஓகே. இது வந்து ஒரு தெளிவான பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன் சார். இதை பற்றி நிறைய புரிதல் மக்களுக்கு கிடைச்சிருக்கும்.
சரி, சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.